வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி
அமரர் பத்ம பூஷன் கேப்டன் அவர்கள் நடித்த வல்லரசு திரைப்படத்தை பற்றி ரெண்டு நாள் முன்னாடி நம்மளுடைய சேனலில் ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தோம். கேப்டன் அவர்களோட வல்லரசு திரைப்படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்ற திரைப்படம்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி இந்த வல்லரசு திரைப்படத்தை ரெண்டாயிரத்தி ஒன்றில் இந்தியில் ரீமேக் பண்ணாங்க. இந்த படத்தோட பேர் இந்தியன். அதே மாதிரி கேப்டன் அவர்கள் நடித்த கதாபாத்திரத்தில், அதாவது கேப்டன் அவர்கள் கதாநாயகனாக நடித்த கதாபாத்திரத்தில் சன்னிதியோல் அவர்கள் இந்தியன் திரைப்படத்தில் அவர் நடிச்சிருப்பார். இந்த படத்தை தர்மேந்திரா அவர்கள் ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பார். அதே மாதிரி தமிழில் வல்லரசு டைரக்ஷன் பண்ண இயக்குனர் மகாராஜா அவர்கள் தான் இந்திலையும் இந்த திரைப்படத்தை டைரக்ஷன் பண்ணியிருப்பார். இந்த படம் ரெண்டாயிரத்தி ஒன்றில் அங்கே ரிலீஸ் ஆச்சு. இந்த திரைப்படத்தை, அதாவது கேப்டன் அவர்களோட திரைப்படம் எந்த லெவலுக்கு இந்த திரைப்படம் இருக்குன்னு ஏற்கனவே வல்லரசு திரைப்படத்தை பற்றி நம்ம சேனலில் ரெண்டு நாள் முன்னாடி காணொலி விட்டுருந்தோம். இந்த திரைப்படத்தை, அதாவது பொதுவாக ஒரு திரைப்படத்தை தமிழ்லேருந்தோ இந்தியிலேருந்து தமிழில் ரீமேக் பண்ணாங்கன்னா, அதாவது ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், சில படங்கள் சில மாற்றங்களை பண்ணுறோம் அப்படிங்கிற பேரில் அந்த திரைப்படத்தை அந்த திரைப்படத்தோட கதையை கெடுத்து தான் வச்சுருப்பாங்க அப்படின்னு ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம் இதை பற்றி. அதே மாதிரி இந்த வல்லரசு திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு மாற்றங்களும் பண்ணாமல், அதாவது கேப்டன் அவர்களோட பேரை எந்த ஒரு இடத்துலையும் டேமேஜ் பண்ணாத அளவுக்கு இந்த திரைப்படத்தை கொண்டு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லை, வசனங்களையும் சரி எந்த ஒரு சின்ன மாற்றம் பண்ணாமல் இந்த திரைப்படத்தை அப்படியே தான் ரீமேக் பண்ணியிருக்காங்க. இந்த இந்தியன் திரைப்படத்தில் சன்னிதியோல், ஷில்பா செட்டி, டேனி டென்சோப்பா, இவர் இந்தியிலே பிளேபேக் சிங்கர், ஃபிலிம் டைரக்டர். அது மட்டும் இல்லை, இவர் பி வாசு கதாபாத்திரத்தில், அதாவது பி வாசு நடித்த வில்லன் கதாபாத்திரத்தில் இவர் தான் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்து சங்கர் அவர்களுடைய டைரக்ஷனில் மிகப்பெரிய வெற்றி பெற்ற எந்திரன் திரைப்படத்தில் இவர் தான் வில்லனாக நடிச்சிருப்பார்.
அதாவது இந்த வல்லரசு திரைப்படம் எந்த லெவலுக்கு இந்த திரைப்படம் வேகமாக எடுத்திருந்தாங்களோ அதே மாதிரி தான் இந்திலையும் இந்த படத்தை வேகமாக கொண்டு போயிருக்காங்க. அதே மாதிரி கேப்டன் அவர்கள் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை பற்றி பேசுகிற டைலாக் எல்லாமே எந்த ஒரு மாற்றங்களும் பண்ணாமல் அப்படியே தான் இந்த திரைப்படத்தை ரீமேக் பண்ணியிருக்காங்க. என்ன ஒன்று, கேப்டன் அவர்கள் பாணியில் அவர் நடித்தார், சன்னிதியோல் அவர்களோட பாணியில் அவர் நடிச்சிருக்காரு. வல்லரசு திரைப்படத்தில் வாசிம் கானா நடித்த முகேஷ் ரிஷி, அதாவது வல்லரசு திரைப்படத்துக்கே வாசிம் கான் கதாபாத்திரம் தான் ஒரு முக்கியமான வில்லன் கதாபாத்திரம். இந்தியன் திரைப்படத்திலையும் முகேஷ் ரிஷி அவர்கள் தான் வாசிம் கான் கதாபாத்திரத்தில் அவர் நடிச்சிருக்காரு.
இந்த வல்லரசு திரைப்படம் கேப்டன் அவர்களோட கேரியரில் ஒரு மிகப்பெரிய வெற்றி ஆக்ஷன் திரைப்படமாக அமைஞ்சுதோ அதே மாதிரி சன்னிதியோல் அவர்களோட கேரியர்லேயும் வல்லரசு படத்தோட ரீமேக் இந்தியன் திரைப்படம் இந்தியில் அவருடைய கேரியரில் ஒரு மிகப்பெரிய வெற்றி திரைப்படமாக அங்கே அமைஞ்சிருக்கு.
இப்போ கேப்டன் அவர்களோட வல்லரசு திரைப்படத்தை சன்னிதியோல் அவர்கள் ரீமேக் பண்ணி மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னு இந்த திரைப்படத்தை பற்றி நம்ம கொடுத்துருக்கிற இந்த காணொலியை பற்றி நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.